பூரா பூச்சி எப்படிடா பாய் கையில எடுக்கிறாங்க?
அதான் எங்கள் ஊர்ல இருந்து வாரி மூணாயிரம் ரூபாய்க்கு கிலோ போடுறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா
கட்டிங் பிளேயர் வச்சு எடுக்கலாம்.
நண்டை நசுக்கி அந்த தண்ணியை தெ வீசி விட்டா சொல்லுவாங்க.
கிலோ. எண்ணூரில் அதை எடுத்து தானே விற்கிறானுங்க.
ஏன்னா
நண்டை நசுக்கி அலை வரல அந்த இடத்துல தெளித்து விட்டா மேலே வந்துடும்.
நண்டு நண்டு
ஆ
நண்டு காலில் போட்டு மெரிச்சிருவாங்க நல்லா. அதுக்கப்புறமா அலை வந்து வந்து போகும்போது அதை கொஞ்சம் அப்படியே நல்லா இது போய் புழிஞ்சு விட்டுடணும். அது எங்கேருந்து வரும்னே தெரியாது அவங்களுக்கு.
ஆ
தெரியுது ஆனால் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு
நண்டு வாசனைக்கு வருது.
அந்த வாசனைக்கு வந்துடும். அது கெட்டு போன நண்டு போட்டோன்னா இன்னும் டக்குன்னு வந்துடும்.
ஆமா, காலையில நாலு மீன் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு எடுத்தாங்க. பலகையிலே வாங்கினாங்க ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு. பலகையில் ஒரு மீன் வந்து முந்நூறுரூவா முந்நூறுவானா ஆறு நான் இரநூறு தான் ஆகுது. ஆயிரத்தி இரநூறுபா. அப்போது ஒரு மீனுக்கு ஒரு மீனோட விலை இரநூ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
செம மீன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, இல்லைன்னா ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
காலையில் ஒருத்தர் விற்றாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் விற்றாங்க. நாலு மீன் ஆயிரத்தி நானூறுரூவாய் வாங்கினாங்க. இன்னும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு
தட்டில் ஒரு மாதிரி கருப்பாக சதை வருது, அது என்ன மீன் அது?
ம்
தட்டை மாதிரி வரும், கருப்பாக சதை வரும் சதை.
அது வேற, அது வேற.
தீவனம் அது பேர் சதுக்கம்.
ஆ ஆ ஆ.
ஆ, இதே மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும் பார்க்க.
ஆ சதைக்கா
பேர் சதுக்கம். இது பேர் வரட்டை.
புல்லு கரெக்டாக
இது எப்படிண்ணா இருக்கும் டேஸ்ட்டு?
படிக்கலாம் படிக்கலாம்.
ஒரு மாரி தான் இருக்கும்.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும்.
ஆ, கொடுவா மாதிரி தான் இருக்குமா?
ஒருத்தர் கேட்டால் வவ்வால் மாதிரி இருக்கும் நான் அதான் கேட்டேன்.
அது அந்த கருப்பாக்கு வச்சா அதுதான் வவால் மாரி சொல்லுவாங்க.
ஆ.
குழம்பு தான். அது எப்படிங்க?
அது மீன் எப்படி அதான் வந்து ஒரு கிலோ இருக்குமா?
மேலே
மீன் சப்பையாக இருக்குதுல்ல, அகலம் தான் அவ்வளோ தான்.
ம்.
மீன் மீன் விட்டு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
மேலே.